We don't hate anybody.
நாம் யாரையும் வெறுப்பதில்லை.
We have peace, freedom from anxiety.
கவலையிலிருந்து நமக்கு விடுதலை.
But outwardly, other people may not be at peace with us.
ஆனால் வெளியரங்கமாக இருக்கக்கூடிய மக்கள் நம்மை சமானமாக இருக்க விட மாட்டார்.
In the same way, in the matter of joy,
அதே விதமாக தான் சந்தோஷம்.
it's not external primarily.
அது பிரதானமாக வெளியரங்கமான சந்தோஷம் அல்ல.
There's nobody who walked on this earth with as much joy as Jesus Christ.
இயேசு கிறிஸ்துவை போல சந்தோஷமாக இந்த பூமியில வாழ்ந்தவர்கள் ஒருவருமே இல்லை.
He had so much joy in his heart the night before he was crucified.
அவருக்கு எந்த அளவு உள்ளத்திலே சந்தோஷம் இருந்தது என்று தெரியுமா? அவர் குருசிலே சிலுவையிலே அறையப்படுவதற்கு அந்த இரவுக்கு முன்பதாக,
He says in verse John 15, just the night before going to the cross,
யோவான் 15ஆம் அதிகாரம், அவர் சிலுவைக்கு போவதற்கு முன்பாக இரவிலே,
he says, I've got so much joy in me, I want to share this with you to fill up your heart with joy.
உங்களுடைய உள்ளத்தை சந்தோஷத்தினால் நிரப்பும்படியாக நான் உங்களுக்கு சந்தோஷத்தை வைத்து செல்கிறேன், எனக்கு அவ்வளவு சந்தோஷம் இருக்கிறது என்று சொன்னார்.
John 15:11.
யோவான் 15ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
He had so much joy he could fill the hearts of all his disciples.
அவருக்கு அவ்வளவு சந்தோஷம் இருந்தது, தன்னுடைய சிஷ்யர்கள் எல்லாருக்கும் அந்த சந்தோஷத்தை நிரப்பி விட்டார்.
But he knew he was going to be killed tomorrow morning.
ஆனால் அடுத்த நாள் காலையிலே அவர் கொலை செய்யப்பட போகிறார் என்பதை அவர் அறிந்திருந்தார்.
Joy does not mean we always go around smiling.
சந்தோஷம் என்றால் எல்லா இடங்களிலுமே சிரித்துக் கொண்டே போவோம் என்று அர்த்தம் அல்ல.
If you see a man always smiling down the street, you think there's something wrong with him in his head.
ஒரு தெருவில் ஒருத்தன் எப்பொழுது பார்த்தாலும் சிரித்துக் கொண்டே போய் கொண்டிருந்தால் அவனுடைய நட்டு கண்டு விட்டது என்று சொல்வீர்கள்.
Joy is different from smiling.
சிரிப்பதற்கும் சந்தோஷத்திற்கும் வித்தியாசம் உண்டு.
Joy is an inward thing where inwardly I'm perfectly happy with everything God is doing in my life.
சந்தோஷம் என்பது உள்ளான ஒரு காரியம். என்னுடைய வாழ்க்கையிலே தேவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தின் நிமித்தமாகவும் நான் உள்ளாக சந்தோஷம் உள்ளவனாக இருக்கிறேன்.
If my income is very little or much, it's the same to me.
என்னுடைய சம்பளம் குறைவாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் எனக்கு ஒன்றுதான்.
That joy does not change.
அந்த சந்தோஷம் மாறுவதில்லை.
That is the joy in the Holy Spirit.
இதுதான் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷம்.
So remember these two words,
ஆகவே இந்த இரண்டு வார்த்தைகளை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
inward and always or everything.
உள்ளான, எப்பொழுதும், எல்லாவற்றிலேயும்.
Those are the two words of the new covenant.
இந்த இரண்டு வார்த்தைகள் புது உடன்படிக்கையின் வார்த்தைகள்.
I have righteousness all the time,
எனக்கு எல்லா நேரங்களிலேயும் ஒரு நீதி இருக்கிறது, எல்லா நேரங்களிலேயும் சந்தோஷம்,
joy all the time, peace all the time.
எல்லா நேரங்களிலேயும் சமாதானம்.
The old covenant, they didn't have that.
பழைய உடன்படிக்கையிலே அவருக்கு அது இல்லை.
So if your righteousness is only sometimes,
உங்களுடைய நீதி எப்பொழுதாவது இருக்கக்கூடிய நீதியா இருக்குமானால்,
like you hear a message like this and for a few days you're very righteous,
இது போன்ற ஒரு செய்தியை கேட்ட உடனே ஒரு சில நாட்களுக்கு நீதியாய் வாழ்கிறீர்கள்,
or a few days you have joy after a conference,
அல்லது ஒரு கான்ஃபரன்ஸ் முடிந்த உடனே ஒரு சில நாட்களுக்கு சந்தோஷம் இருக்கிறது, அதுக்கு பிறகு அது வாடி போய்விடுகிறது.
and then it goes away. Or a few days you have peace,
அல்லது ஒரு சில நாட்களுக்கு சமாதானம், அதுக்கப்புறம் அதுவும் வதங்கி போய்விடுகிறது.
then it goes away.
That proves that you have not come to the full new covenant life.
நீங்கள் முழுமையான புது உடன்படிக்கையின் வாழ்க்கைக்குள்ள வரவில்லை என்பதை இதுதான் நிரூபிக்கிறது.
And I want to encourage all of you who are like that.
இது போன்று இருக்கிற உங்களை எல்லாரையும் உற்சாகப்படுத்த விரும்புகிறேன்.
First of all, be honest with God.
முதலாவது தேவனிடத்திலே நீங்கள் நேர்மையாய் இருங்கள்.
Say, Lord, I don't have this life.
ஆண்டவரே, எனக்கு இந்த வாழ்க்கை இல்லை.
See, God will help you if you really are honest.
நீங்கள் உண்மையாலுமே நேர்மையானவர்களாக இருந்தால் தேவனிடத்திலே அவர் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வார்.
That's the first thing.
இதுதான் முதல் காரியம்.
If you sit there and you pretend, oh, I'm an elder brother, so I'm okay.
நான் ஒரு மூப்பர், ஆகவே நான் நன்றாக இருக்கிறேன் என்று நீங்கள் நடித்துக் கொண்டிருந்தீர்கள் என்றால்,
When Jesus comes, many who are first will be last.
இயேசு வரும்பொழுது முதல் இருக்கிறவர்கள் அநேகர் அவர் கடைசியாய் போய்விடுவார்கள்.
It means many elders will be last in God's kingdom.
முந்தினோராய் இருந்த மூப்பர்கள் தேவனுடைய ராஜ்யத்திலே பிந்தினோராய் இருப்பார்கள்.
Not all, but many.
எல்லாரும் அல்ல, அநேகர்.
And many who you think are useless sitting in the last may be first.
பிரயோஜனமற்றவர்கள் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களே, பிந்தினவர்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களே, பிந்தினவர்கள் அவர்கள் முந்தினவர்களாக இருப்பார்கள்.
Because when the Lord comes, what is He going to expose?
ஏனென்றால் ஆண்டவர் வரும்பொழுது எதை அவர் வெளியரங்கமாக்குவார்?
See 1 Corinthians 4,
1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம்,
1 Corinthians chapter 4,
1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம்
and we read in verse 5, in the middle of that verse.
5ஆம் வசனத்திலே நீங்கள் வாசிக்கிறீர்கள். அந்த வசனத்தின் மைய பகுதியிலே
When the Lord comes, He's going to reveal two things.
ஆண்டவர் வரும்பொழுது, கர்த்தர் வரும்பொழுது இரண்டு காரியங்களை அவர் வெளிப்படுத்துவார்.
He will bring something to the light.
அவர் ஏதோ ஒன்றை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவார்.
Number one, all the things hidden in the darkness in your life.
ஒன்று, உங்களுடைய வாழ்க்கையிலே மறைந்திருக்கக்கூடிய, இருளிலே மறைந்திருக்கக்கூடிய காரியங்கள்.
How you lived and spoke at home,
நீங்கள் எப்படி வீட்டிலே வாழ்ந்தீர்கள், பேசினீர்கள்,
all your financial transactions which you try to cover from people which are unrighteous,
அநீதியாய் நீங்கள் பண விஷயத்திலே புழக்கம் செய்தீர்கள், அந்த காரியங்கள்,
all the false certificates you gave for various purposes.
அநேக காரியங்களை சாதிக்கும்படியாக கொடுத்த பொய் சான்றிதழ்கள்,
It will all come out in the final day.
கடைசி நாளில் இவைகள் எல்லாம் வெளியே வந்துவிடும்.
And you will be judged according to that.
அதன் அடிப்படையில் நீங்கள் நியாயந்தீர்க்கப்படுவீர்கள்.
That is why it is better to settle everything now.
ஆகவே தான் இப்பொழுதே ஒவ்வொரு காரியத்தையும் சரி செய்வது நல்லது.
All the money you stole from people which you did not return.
நீங்கள் மக்களிடத்திலிருந்து இப்ப திருடின பணமோ பொருளோ திருப்பி கொடுக்காமல் இருக்கிற அந்த காரியங்கள்,
All the money you borrowed which you never returned.
கடன் வாங்கியும் திருப்பி கொடுக்காத பணம்,
All the things which are in the Darkness of your mind you've covered up from people.
மக்களிடத்திலிருந்து நீங்கள் மறைத்து வைத்ததான உங்கள் மனதிலே இருளிலே மறைந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்கள்,
All the secret sins you committed in secret which nobody saw.
யாருமே பார்க்காத அந்தரங்கத்திலே நீங்கள் செய்த பாவங்கள்,
All the sexual sins you committed in secret.
அந்தரங்கத்திலே செய்த பாலியல் பாவங்கள்,
All the dirty pictures you see in books and movies and computers,
புத்தகங்களிலேயும் cinema காட்சிகளிலேயும் கம்ப்யூட்டர்களிலேயும் நீங்கள் பார்த்ததான ஆபாசமான படங்கள்,
which nobody knows, even your wife does not know.
உன்னுடைய மனைவிக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது.
One day, the Lord will show it on a video screen for the whole world to see.
ஒரு நாளிலே முழு உலகமும் பார்க்கும்படியாக தேவன் ஒரு வீடியோ திரையிலே அதை காண்பிப்பார்.
It says here, all the things hidden in darkness which you have not confessed and forsaken.
இப்ப பார்க்கிறோம், நீங்கள் அறிக்கையிட்டு விட்டுவிடாத இருளிலே மறைந்திருக்கிற எல்லா காரியங்களையும் அவர் வெளியரங்கமாக்குவார்.
If you have confessed and forsaken, God says, I will not remember it anymore.
நீங்கள் அறிக்கை செய்து விட்டு விட்டிருந்தீர்கள் என்றால் அதை நான் இனி நினைவு கூற மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்கிறார்.
If you have only confessed it but not forsaken it, it will be revealed.
அறிக்கையை மட்டும் செய்து விட்டு விடாமல் இருப்பீர்கள் என்று சொன்னால் அது அந்த நாளிலே வெளியரங்கமாகும்.
Many people confess their sin but don't forsake it.
அநேகர் தங்கள் பாவங்களை அறிக்கையிடுகிறார்கள், ஆனால் விட்டு விடுவதில்லை.
You have to confess and forsake.
நீங்கள் கைவிடப்படுவீர்கள்.
You have to confess the sin and forsake it.
நீங்கள் பாவத்தை அறிக்கை செய்து விட்டுவிட வேண்டும் என்று வேதம் சொல்கிறது.
See Proverbs 28 verse 13.
நீதிமொழிகள் 28:13.
Proverbs 28 and verse 13.
நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
What does it say?
இந்த வசனம் என்ன சொல்லுகிறது?
He who conceals his transgressions will not prosper,
தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான்,
but he who confesses and forsakes it will find compassion.
அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான்.
Now, I want all of you brothers to know where the books of the Bible are.
வேதத்திலே உள்ள புத்தகங்கள் எல்லாம் எங்கே இருக்கிறது என்று சகோதரர்களை நீங்கள் எல்லாரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
I don't blame you. Some of you have come from non-Christian backgrounds. You've never had a Bible in your life.
உங்களை நான் குறை சொல்லவில்லை. ஏனென்றால் நீங்கள் புற மதத்திலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். இவ்வளவு நாட்களாக நீங்கள் உங்களுக்கு வேதமே இருந்ததில்லை.
But one of the first things is to know the books of the Bible.
ஆனால் நீங்கள் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால் வேதத்தில் உள்ள புத்தகங்கள் எங்கே எங்கே இருக்கிறது என்று.
And if you find a verse that really speaks to your heart, underline it.
உங்களுடைய உள்ளத்திலே ஒரு வசனம் உண்மையாலுமே பேசியிருக்கிறது என்று சொன்னால் அதை அடிக்கோடிட்டுக் கொள்ளுங்கள்.
In my first Bible, Almost every page I underlined something or the other,
என்னுடைய முதல் வேதாகமத்திலே கிட்டத்தட்ட ஒவ்வொரு பக்கத்திலேயும் ஏதாவது ஒன்றை நான் அடிக்கோடிட்டு இருந்திருப்பேன்.
so that I could quickly see it when I read it.
நான் வாசிக்கும் பொழுது அதை மிகவும் சீக்கிரமாய் அதை அடையாளம் கண்டுகொள்ள முடியும்.
<clears throat> Not every verse, but the important verses that spoke to my heart.
எல்லா வசனங்களும் அல்ல, ஆனால் என் உள்ளத்திலே பேசின முக்கியமான வசனங்கள்.
So if you confess and forsake, you will find mercy.
ஆகவே நீங்கள் அறிக்கை செய்து விட்டுவிட்டால் இரக்கம் பெறுவீர்கள்.
The second thing that God is going to reveal in the final day, 1 Corinthians 4 verse 5,
1 கொரிந்தியர் 4:5 சொல்லப்பட்டது போல தேவன் வெளியரங்கமாக்கக்கூடிய இரண்டாவது காரியம்,
is the motives of men's hearts.
மனுஷனுடைய இருதயத்தினுடைய யோசனைகளை வெளிப்படுத்துவார் அல்லது உள்நோக்கங்களை வெளிப்படுத்துவார்.
That means in English it says the motive.
ஆங்கிலத்திலே மோட்டிவ் என்றதான வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது.
That means the reason why with which you did something.
உள்நோக்கம். ஏதோ ஒரு காரியத்தை செய்து விட்டீர்கள், எந்த நோக்கத்தோடு நீங்கள் அதை செய்தீர்கள்.
See, for example, you can get up and preach a powerful message.
உதாரணமாக நீங்கள் எழுந்து நின்று வல்லமையான ஒரு செய்தியை பிரசங்கிக்க முடியும்.
And all the people appreciate you. Oh, what a wonderful message.
ஓ, என்ன அருமையான ஒரு செய்தி என்று சொல்லி அநேகர் உங்களை மெச்சிக்கொள்ளலாம்.
But in the final day, when the Lord examines that message,
ஆனால் கடைசி நாளிலே தேவன் அந்த செய்தியை ஆராய்ந்து பார்க்கிறார்.
He'll say, it was a good message,
அது நல்ல செய்தி தான்,
but you were seeking your own honor.
ஆனால் நீ அந்த செய்தியை பிரசங்கிக்கும் பொழுது உன்னுடைய சொந்த கனத்தை தேடினாய். அதுதான் உன்னுடைய உள்நோக்கம்.
So it is a sin.
அது ஒரு பாவம்.
You had a good gift of singing and playing instruments for me in the church,
சபையிலே நன்றாய் பாடுவதற்கும் நல்ல இசைக்கருவிகளை வாசிப்பதற்கும் உள்ள வரத்தை பெற்றிருந்தாய்.
and you did it very well.
அதை நீ நேர்த்தியாக செய்தாய்.
But you were proud and seeking honor for it, for people to appreciate.
ஆனால்
See what a good singer I am.
நான் எவ்வளவு நல்ல பாடகன் என்று மக்கள் உங்களை மெச்சிக்கொள்ளும்படியாக, மக்களுடைய பாராட்டை பெறும்படியாக நீ வாசித்தாய்.
And the Lord says that is sin.
பாவம் என்று ஆண்டவர் சொல்லிவிடுவார்.
So you see, God has got a different opinion from man about all our preaching and singing and so many things.
நம்முடைய பிரசங்கிக்கக்கூடிய காரியம், நாம் பாடக்கூடிய காரியம், இசைக்கருவி வாசிக்கக்கூடிய காரியம், இவை எல்லாவற்றிலையும் மனிதனுடைய அபிப்பிராயம் வேறு, தேவனுடைய அபிப்பிராயம் வேறாக இருக்கிறது.
That is why whenever we are aware of some wrong motive, we must confess it immediately.
ஆகவேதான் எப்பொழுதெல்லாம் நாம் ஐயோ நான் தவறான நோக்கம் வந்து விட்டதே என்று உணர்ந்து கொள்கிறோமோ, உடனடியாக நாம் அதை அறிக்கை செய்து விட்டுவிட வேண்டும்.
That has happened to me many times in the last 50 years.
கடந்த 50 ஆண்டுகளாக பல சமயங்களிலே இது நிகழ்ந்திருக்கிறது எனக்கு.
Sometimes I prayed in public,
சில சமயத்திலே நான் பொதுப்படையிலே ஜெபித்திருக்கிறேன்.
and I went home, the Lord said, you were seeking man's honor in your prayer
நான் வீட்டுக்கு சென்ற பொழுது ஆண்டவர் என்னை பார்த்து சொல்லியிருக்கிறார், நீ ஜெபித்தாயே, அங்கே மனிதனுடைய கனத்தை தேடினாய், மக்களை கவருவதற்காக எவ்விதத்தில் ஜெபிக்கிறேன் பாருங்கள் என்று.
to impress people with what a wonderful I say, Lord, forgive me.
ஆண்டவரே என்னை மன்னியும்.
Sometimes after I've gone home, I always judge myself after I preach the Word of God.
நான் தேவனுடைய வார்த்தையை பிரசங்கித்த பொழுது எப்பொழுதுமே நான் என்னை நானே ஆராய்ந்து பார்க்கிறேன், நியாயந்திருக்கிறேன்.
And
நான் வீட்டுக்கு போன உடனே ஆண்டவர் உணர்த்துவார்.
sometimes the Lord has told me,
சில சமயத்தில் ஆண்டவர் இடத்திலே சொல்லியிருக்கிறார்,
that extra thing you said, there was no necessity for that.
நீ அதிகப்படியா இந்த காரியத்தை சொன்னாயே, அதற்கு தேவையே இல்லையே, அது கனத்துக்காக நீ அதை செய்திருக்கிறாய்.
That is only for honor. And I have to repent.
நான் அதற்காக மனம் திரும்ப வேண்டியிருக்கிறது.
And if I keep on doing that,
நான் தொடர்ந்து இப்படி மனம் திரும்பிக் கொண்டே செய்து கொண்டே இருந்தால்
my preaching will become purer and purer, not in man's eyes, but in God's eyes.
என்னுடைய பிரசங்கமானது இன்னும் நேர்த்தியாய் மாறிக்கொண்டே இருக்கும். மனிதனுடைய கண்களிலே அல்ல, தேவனுடைய கண்களிலே.
I want to encourage all of you who stand in a pulpit in your churches,
உங்களுடைய சபைகளிலே மேடையிலே நின்று பிரசங்கிக்கக்கூடிய உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்லுகிறேன்,
whether to preach or sing or play an instrument or anything,
நீங்கள் பிரசங்கித்தாலும் பாடினாலும் அல்லது இசைக்கருவியை வாசித்தாலும் என்ன செய்தாலும் சரி,
every time you do it, to go home, judge yourself.
ஒவ்வொரு முறையும் செய்யும் பொழுது வீட்டுக்கு சென்று உங்களை நீங்களே நியாயம் தீர்த்து பாருங்கள்.
Lord, why did I do that in the midst of your church?
ஆண்டவரே, சபையின் மத்தியிலே இதை நான் ஏன் செய்தேன்?
Was it to glorify you?
உம்மை மகிமைப்படுத்தும்படிக்கா
Or did I seek honor for myself?
அல்லது எனக்கென்று கனத்தை தேடும்படிக்கா?
Did I become proud of the wonderful gift you have given me?
நீர் எனக்கு கொடுத்த அற்புதமான வரத்தின் நிமித்தமாக நான் பெருமையடைந்தவனாய் மாறிவிட்டேனா?
The gift to preach or sing or play an instrument
பிரசங்கிக்கக்கூடிய வரமோ, பாடக்கூடிய வரமோ, அல்லது இசைக்கருவிகளை வாசிக்கக்கூடிய வரமோ,
or to organize meals for the church?
அல்லது சபையில இருக்கக்கூடிய எல்லாருக்கும் சாப்பாடு சமைத்து கொடுக்கக்கூடிய வரமோ,
Or am I proud that I'm helping so many poor people in so many ways and people know about it?
பல பல விதங்களிலே அநேக ஏழை மக்களுக்கு நான் உதவி செய்கிறேன், எல்லாரும் அதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறீர்களா?
There are so many things we can be proud of.
இப்படி பல பல காரியங்களை குறித்து நாம் பெருமை பாராட்டலாம்.
Inward righteousness is the kingdom of God, not outward righteousness.
உள்ளான நீதி, அதுதான் தேவனுடைய ராஜ்யம். வெளியரங்கமான நீதி அல்ல.
So, dear brothers and sisters, let us seek after this kingdom of God,
ஆகவே அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த தேவனுடைய ராஜ்யத்தை நாம் தேடுவோம்.
which is inward righteousness, inward joy, inward peace, and all the time,
அது உள்ளான நீதி, உள்ளான சந்தோஷம், உள்ளான சமாதானம். எல்லா நேரங்களிலேயும்,
not only on Sundays or only in conference time.
ஞாயிற்றுக்கிழமை மட்டுமல்ல அல்லது கான்பரன்ஸ் நாட்களிலே மட்டுமல்ல,
Rejoice always.
எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள்.
Never be anxious.
ஒரு காலம் கவலைப்பட வேண்டாம்.
Always at peace.
எப்பொழுதுமே சமாதானம்,
Always at peace with other people.
எப்பொழுதுமே மற்ற மக்களோடு கூட உள்ள சமாதானம்.
I can't make them to be at peace with me,
என்னோடு கூட அவர்களை சமாதானமாய் வைத்துக் கொள்ள முடியாது, நான் அவர்களோடு கூட சமாதானமாய் இருந்து விடலாம்.
but I can be at peace with them. So this is a wonderful life,
ஆகவே இது அற்புதமான ஒரு வாழ்க்கை,
a life of perpetual peace and joy.
தொடர்ந்து சந்தோஷமும் சமாதானமும் நிறைந்த வாழ்க்கை.
And let me say this before I finish.
நான் முடிக்கும் முன்பாக இதை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
In the New Covenant, Romans 14:17,
புது உடன்படிக்கையிலே ரோமர் 14:17,
If you really have new covenant righteousness,
உண்மையாலுமே உங்களுக்கு புது உடன்படிக்கையினுடைய நீதி இருக்குமே ஆனால்
you will always have peace and joy in the Holy Spirit.
எப்பொழுதுமே உங்களுக்கு பரிசுத்தாவினால் உண்டாகும் சந்தோஷமும் சமாதானமும் நீதியும் உண்டாயிருக்கும்.
If you only have righteousness, but no peace and no joy,
உங்களுக்கு நீதி மட்டுமே இருந்தால், சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை என்றால்
that is a legalistic type of old covenant righteousness.
அது பிரமாணத்துவ அடிப்படையிலே இருக்கக்கூடியதான பழைய ஏற்பாட்டு நீதி.
New covenant righteousness always has joy and peace along with it.
புது உடன்படிக்கையுடைய நீதி எப்பொழுதுமே அதோடு கூட சந்தோஷமும் சமாதானம் நிறைந்ததாய் காணப்படும்.
And it is given by the Holy Spirit.
அது பரிசுத்த ஆவியானவராலே கொடுக்கப்படுகிறது.
So let us pray.
நாம் ஜெபிப்போம்.
Let's bow our heads before God.
தேவனுக்கு முன்பாக நம்முடைய தலைகளை வணங்குவோம்.
Like I said at the beginning,
ஆரம்பத்திலே நான் சொன்னது போல,
first and main thing God wants from you is honesty.
தேவன் உங்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கக்கூடிய முதலாவது பிரதானமான காரியம் என்னவென்றால் நேர்மை.
If you don't have honesty, God will not take you further.
நேர்மை உங்களுக்கு இல்லை என்றால் தேவன் தொடர்ந்து உங்களை எடுத்துச் செல்ல முடியாது.
Secondly, do you have a hunger and thirst for righteousness?
இரண்டாவது, உங்களுக்கு நீதி மேல் பசிதாகம் உண்டாக வேண்டும்.
Then cry out to God.
நீங்கள் தேவனிடத்திலே நாம் கேட்போம்.
Say, Lord, I acknowledge I'm guilty of so many things.
ஆண்டவரே, ஆண்டவரே, நான் பல காரியங்கள் நிமித்தமாய் நான் குற்ற உணர்வு அடைந்திருக்கிறேன். ஆண்டவரே,
Forgive me for seeking honor from men.
மனிதனிடத்திலிருந்து கனத்தை தேடினதற்காய் ஆண்டவரே என்னை நீர் மன்னியும்.
I'm sorry that I'm living, feeding on the reputation I have from men.
மக்களிடத்திலிருந்து எனக்கு கிடைக்கக்கூடிய நற்பெயரினாலே என்னை நானே போஷித்து நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆண்டவரே,
Help me to live before your face,
உம்முடைய முகத்துக்கு முன்பாக வாழ எனக்கு கற்றுத்தாரும்.
to live in the new covenant.
புது உடன்படிக்கை வாழ்க்கை வாழ எனக்கு உதவி செய்யும்.
I pray in Jesus' name.
இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.
Amen.